100 நாள் வேலை திட்ட அந்த திட்டத்துல வேலைக்காக பணியமர்த்த கூடியவர்களுடைய கணக்குலையும் தப்பு கணக்கு பொய் கணக்கு எழுதி பல ஆயிரம் கோடி ஊழல் செஞ்சிருப்பாங்க.
100 நாள் வேலை திட்டத்துல பொய் கணக்கு எழுதி பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் திமுக மேல பகிரங்க குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இந்த நிலையில திமுக அரசை பல பேர் வந்து வீடியோ போட்டு கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. பல பெண்களே முன் வந்து கண்டிப்பா இந்த 100 நாள் வேலை திட்டத்துல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு உறுதிப்பட சொல்றாங்க. அதே மாதிரி தற்போது ஒரு பெண்மணி, ஒரு வீர பெண்மணி பேசும் இந்த வீடியோ இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா தைரியமா வந்து திமுக அரசுக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க தாய்மார்கள். அவங்களுக்கு நம்ம ஆதரவு தர வேண்டும். இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
திமுகவின் பஞ்சாயத்து தலைவர்கள் ஜெயிலுக்கு போவார்கள் அப்படின்னு annamalai அவர்கள் காரசாரமா பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தா டாஸ்மாக் ஊழல் தான் பெரிய ஊழல். பார்த்தா ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா 40 ரூபான்னு அதிகமா வித்திருக்காங்க, இதுல நிறைய கள்ளக்கணக்கு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தா 100 நாள் வேலை திட்ட அந்த திட்டத்துல வேலைக்காக பணியமர்த்த கூடியவர்களுடைய கணக்குலையும் தப்பு கணக்கு பொய் கணக்கு எழுதி பல ஆயிரம் கோடி ஊழல் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம தமிழகத்துல 8.5 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா அதுல 3.7 கோடி மக்கள் கிராமப்புறத்தை சேர்ந்தவர்கள். இவங்களுக்கு இந்த 100 நாள் வேலை திட்டம் அப்ளிகபிள். அப்படிப்பட்ட நபர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி நம்ம மத்திய அரசு மோடி ஐயா 39,338 கோடி கொடுத்திருக்காங்க. அந்த பணம் எல்லாம் இந்த ஏழை மக்களுக்கு உரிய வகையில போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அதுலயும் கள்ளக்கணக்கு எழுதி ஊழல் பண்ணிருக்கு இந்த திராவிட மாடல். மோடி ஐயா மத்த மாநிலங்கள், அதாவது நம்ம மாநிலத்தை விட அதிக மக்கள் தொகை கிராம மக்களை கொண்ட மாநிலங்களுக்கு கூட குறைவாக கொடுத்திருக்காங்க. தமிழகத்திற்கு இத்தனாயிரம் கோடி கொடுத்து அத மக்களை போய் சேரலன்ற வேதனையை தான் annamalai அவர்கள் கோடிட்டு காமிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல திராவிட மக்கள் ஊழல் செய்யாத இடமே இல்லை.
தொடர்ந்து திமுக அரசு ஒவ்வொரு நாளும் அவர்கள் செய்யும் ஊழல்களை வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்காரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். அது மட்டும் இல்லாம மகளிர்கள் மத்தியிலையும் திமுக அரசுடைய அந்த நிலைமை வந்து மிக மோசமான நிலைமையாக உள்ளது. ஒயின் ஷாப் ஊழலாக இருக்கட்டும், இல்ல பல திட்டங்கள் வந்து திமுக ஊழலுக்காகவே வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில தாய்மார்கள் திமுகவை புறக்கணிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனாலே பல தாய்மார்கள் வந்து வீடியோ மூலமாக அவங்க சமூக வலைதளங்கள்ல வீடியோ மூலமாக வெளிவந்து அவங்களுடைய எதிரான கருத்துக்கள், திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்களை வெளியில கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதை பார்க்கறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்மளும் இது மாதிரி தைரியமா வெளியில வந்து திமுக அரசுடைய அந்த ஊழல்களை தட்டி கேட்க வேண்டும். Thank you friends.